முதல் மரியாதை, ஒரு வீட்டுக்கான முதல் மரியாதை எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வீடு கட்டுறதா மனை கொளுதல்னு சொல்கிறது. மனை கொளுதல்னா அந்த பூமியை ஃபஸ்ட்டு கடக்கால் எடுக்கிறாங்க இல்லையா, அதுக்கு முதல் மரியாதை கொடுப்பாங்க. அது தேவைன்னா சொல்லிட்டேன், உங்களுக்கு வேணும்னா நான் அதை பேசுகிறேன். அதுக்கு அடுத்ததாக பூமியிலேருந்து மேலே வந்த உடனே கொடுக்கக்கூடிய முதல் மரியாதை எதுக்குன்னா வாசக்காலுக்கு தான் முதல் மரியாதை. அப்போது அப்படி ஒரு மரியாதைக்குரிய ஒரு விஷயமா அதை அப்படி ஒரு மரியாதை பண்ணியிருந்தாங்க, ஒரு மதிச்சாங்க. அது என்ன பண்ணும் தெரியுமா? அந்த வாசக்கால் அந்த வீட்டுக்கு தலைமையாக இருந்து செயல்படும். நல்லது கெட்டது, இந்த வீட்டுக்குள்ளே எது வரணும் எது வரக்கூடாது, ஏதாவது அந்த வீட்டில் எஜமானருக்கோ எஜமானிக்கோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்க போகுது, தேவையற்ற விஷயங்கள் நடக்க போகுதுன்னா தெரியப்படுத்தும், அது தடுக்கும், அந்த காலை தடுக்கும். இது என்னடா முட்டாள்தனமாக இருக்குது விஞ்ஞான காலத்தில் இதெல்லாமான்னா, உங்களுக்கு அந்த மாதிரி தடுத்திருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஆமாம் எனக்கு தடுத்துருக்குது, நான் எங்கள் வீட்டில் நான் 10 வருஷம் எனக்கு அந்த வீடு கட்டி இல்லை அந்த வாடகை ஏதோ ஒன்று, ஆனால் என் காலை தடுத்துருக்குது. எப்படி தடுக்கும்? நான் அதை தான் கேட்பேன். பழக்கப்பட்ட இடம் எப்படி ஆகும்? 10 வருஷம் இருக்கிறீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 வாட்டி போயிருந்தா கூட அது 10,000 சொல்லுவாங்க, லட்சம் வாட்டி அதை தாண்டின நீங்கள் காலை எப்படி கரெக்டாக இடிச்சுக்கும்? வாசக்கால் வந்து இடிச்சுதா நம்ம கால் அதில் இடிக்கும், அதுதான் சிக்னல் காட்டி கொடுக்கும். அது இருந்தால் சொல்லுங்கள், ஏன்னா அப்போ தான் எல்லாருக்கும் தெரியணும்ல.